அமைதியை சீர்குலைத்து அதிகாரத்தை பெற முயற்சி ஐதேக குற்றச்சாட்டு, முன்னேற்றத்தை தடுக்கவே வேலைநிறுத்த போராட்டம் என்கிறது என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த தலைப்பை கொண்டு வருகிறது. எனவே நாட்டில் தற்போதுள்ள சில எதிர்க்கட்சிகள் தம்மால் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்துவிட்டன. எனவே ஐயாயிரம் அரசு உத்தியோகத்தர்களை அரசியல் தீவிரவாதிகளாக பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன இவ்வாறு கூறியிருக்கிறார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எமது பொருளாதார வளர்ச்சி ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்க வேண்டும். அதற்குரிய வேலை திட்டங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஆனால் அவற்றை சீர்குலைக்கும் வகையில் சில சக்திகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதாக அவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். அதிலும் பிரதானமாக அமைதியை சீர்குலைப்பதுவே இவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தம்மால் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து கொண்டுள்ள எதிர்க்கட்சிகள் இந்த அரசியல் தீவிரவாதிகளை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள். ஆசிரியர் தொழில் என்பது போற்றப்பட வேண்டிய ஒன்றாகும். எனினும் ஒட்டுமொத்த ஆசிரியர் தொழிலுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒரு சிலது செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன.
රට ඉදිරියට අරන්. ඒකට අද දවසේ සිදුවෙන්නේ අර ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලට ලබා ගන්න තිබෙන මුදල් ලබා ගැනීම වළක්වනවා.
இந்த நாட்டில் தேர்தல் ஆணைக்குழுவின் பதிவு செய்யப்பட்ட எண்பத்தி ஆறு அரசியல் கட்சிகள் காணப்படுகின்றன.
එතකොට මොනවටද? සමහර අයට දේශපාලන ත්‍රස්තවාදී අවශ්‍ය වෙන වෙන්න පුළුවන් තමන්ගේ පාලන බලය ලබා ගැනීම සඳහා.
ஆனால் அவற்றின் ஊடாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள எந்த ஒரு வேட்பாளரும் அதற்காக தகுதியற்றவராகவே இருக்கிறார்கள்.
ගුරුවරුන් දෙලක්ෂ පනස්දාහක් විතර ඉන්න රටේ පන්දහසක් එකතු වෙලා ඒ වෘත්තිය විනාශ කරනවා නම් කොහොමද ඒක ආරක්ෂා කරගන්නේ කියලා කල්පනා කරලා බැලිය යුතුයි.
பிரதேச சபை தலைவர் பதவிக்காக போட்டியிடுபவர்களை விட மோசமான நிலையிலேயே இருக்கிறார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நிகராக தேர்தலில் போட்டியிட அவர்கள் வெட்கப்பட வேண்டும். காரணம், அவர்கள் மக்களுக்கு பொய்களையே கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
දැන් මේ වැඩ වර්ජනයේ යාපනයේ තියෙනවද? ද්‍රවිඩ ප්‍රදේශවල තියෙනවද?
ஆனால் நாம் மக்களுக்கு உண்மைகளை கூறுகிறோம், அதனை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதாக வஜிர அபேவர்தன இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
මුස්ලිම් ප්‍රදේශවල තියෙනවද? නෑ. මේ නැති වෙන්නේ සිංහලයා. බලන්නකෝ රට විනාශ කරන හැටි. එහෙනම් මේ ව්‍යාපාරය ගැන අපි පාලකයෝ හැටියට අවදියෙන් ඔබ මාධ්‍යවේදීන් හැටියට කල්පනාවෙන් සිටිය යුතුයි.
ஒரு பக்கம் இது அரசாங்கத்துக்கு பாதிப்பானதாக அமைந்திருந்தாலும் இன்னும் ஒரு பக்கம் இது அரசாங்கத்துக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாங்கள் மறுப்பதற்கில்லை.
එයාට බලය ලබා ගන්න අප්‍රජාතන්ත්‍රවාදී ප්‍රජාතන්ත්‍රවාදී මාර්ග ඔස්සේ පළවෙනි පියවර මේක, දෙවෙනි පියවර රාජ්‍යාන්තර කඩාකප්පල් කිරීම, තුන්වෙනි පියවර පරණ පුරුද්දට ලයිට් නිවන්න කියලා.
எது எப்படி இருப்பினும் எத்தனையோ ஆண்டுகள் இவ்வாறு நீண்ட நாட்கள் போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றன. போராட்டங்கள் இடம்பெறுவதும் ஆர்ப்பாட்டங்கள் கலைக்கப்படுவதும் கண்ணீர் புகை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்படுவதும் என பல்வேறு விடயங்கள் நடந்திருந்தாலும் இதற்கான ஒரு நியாயமான உறுதியான ஒரு தீர்மானம் இதுவரை எடுக்கப்படாமல் இருந்தது.
එහෙම නැත්නම් ත්‍රස්තවාදය මුල් කරගෙන රාජ්‍ය බලය ලබා ගැනීම සඳහා ක්‍රියාත්මක හැබැයි යාපනයේ ස්වාමීනි, මේකෙන් පිට වැඩ කරන්න බෑ.
எனவே அரசாங்கம் இதற்காக ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கிறது.
වෙන පාරක් නෑ, වෙන මාර්ගයක් නෑ.
அதுதான் தினகரன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்தியாக அமைகிறது.
යන්න තියෙන මාර්ගය තමයි වර්තමාන ජනාධිපතිතුමා ගිහිල්ලා තියෙන බොහොම විවෘතව.
பணிப்புறக்கணிப்பு செய்யாது எட்டாம் ஒன்பதாம் தேதிகளில் கடமைக்கு சமூகம் அளித்த அரசாங்க ஊழியர்களுக்கு விசேட சம்பள உயர்வு வழங்க ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தினால்.
රාජ්‍යාන්තරයට පමණක් නෙමෙයි, මේ කෝටි විස් ලක්ෂයක් ජනතාවට අමාරුයි. හැබැයි අමාරු නිසා අරයාගේ බෙල්ල මිරිකලා මට දෙන්න කියන්න බෑනේ.
எனவே நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் செயற்பட்டு கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கடமைக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று தரம் அல்லாத அனைத்து அரசு உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சம்பள உயர்வு ஒன்றை வழங்குவதற்கும் அவர்கள் அனைவருக்கும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்கு பயன்படுத்தும் வகையில் விசேட பாராட்டு சான்றிதழ் ஒன்றை வழங்குவதற்கும் அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருக்கிறது என்பதுவே இந்த தகவலாக அமைகிறது.
වැඩ වර්ජකයන් රට නැති කළා, වැඩ කරන ජනතාව රට ඉදිරියට ආවා. එතකොට අද දවසේ සිදුවෙන්නේ අර ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලට ලබා ගන්න තිබෙන මුදල් ලබා ගැනීම වළක්වනවා.
எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவைக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இது தொடர்பாக அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதான செயலாளர்களுக்கு அறிவிக்குமாறும் அது தொடர்பிலான சுற்றுநிரூபம் வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிதி நிலைமையின் கீழ் மக்கள் மீது கூடுதல் வரிச்சுமையை சுமத்தாமல் முழு அரசேவைக்கும் தற்போது வழங்கப்படும் சம்பளத்துக்கு மேலதிகமாக சம்பள அதிகரிப்பையோ கொடுப்பனவையோ வழங்குவதற்கு சாத்தியமில்லை எனவும் திரைசேரி செயலாளர் கூறியிருக்கிறார். கடந்த காலங்களில் கடுமையான பொருளாதார அழுத்தத்தில் இருந்த மக்கள் மீது மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் முடிவுகளை எடுக்கும் இயலுமை அரசாங்கத்துக்கு இல்லை. மறுபுறம் சில அரசு ஊழியர்கள் மேலதிக சம்பளம் மற்றும் கொடுப்பனவு கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்கள் அனைவரையும் அசௌகரியத்துக்குள்ளாக்குவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வாறாயினும் இது போன்ற நியாயமற்ற பணிப்புறக்கணிப்புகளை செய்யாமல் பணிக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று தரம் அல்லாத அரசு உத்தியோகத்தர்களை பாராட்டுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்ற வகையிலேயே இந்த நடவடிக்கைகள் இவ்வாறு எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விசேட சம்பள உயர்வு அதே நேரத்தில் பாராட்டு பத்திரமும் வழங்குவதற்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.